அஸ்ஸலாமு அலைக்கும். ஜோசியக்காரர்களிடத்தில் வருங்காலத்தை கணித்து சொல்பவனிடம் சென்று ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டால் கேட்டவருடைய 40 இரவு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வியாபாரத்தில் நஷ்டமா, வீட்டில் பிரச்சனையா, நோயா, எதுவானாலும் பலர் நாடுவது ஜோசியரை. முஸ்லிம்கள் பால்கித்தாப் என்ற பெயரில் முஸ்லிம் ஜோசியரை சந்திக்கிறார்கள். ஜோசியர் தனக்கே நல்வழியை பார்க்க முடியாமல் தான் நம்மிடம் 1 ரூபாய், 10 ரூபாய், 20 ரூபாய் என்று கையேந்துகிறார் என்ற உண்மை ஒருபுறம் இருந்தாலும், ஒரு முஃமின் ஜோசியரிடம் சென்றால் 40 இரவு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கிறார்கள் என்றால் இது எவ்வளவு பெரிய குற்றமாக இருக்கும். இதை நாம் செய்யலாமா? யோசித்து பாருங்கள். இனி ஒருபோதும் ஒரு கேலிக்காக கூட நாம் அவரிடத்தில் போய் ஒன்றும் கேட்காமல் அல்லாஹ்விடத்தில் மட்டும் கேட்கக்கூடியவர்களாக இருக்க அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன்.